அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் மணிகண்டன் வேலாயுதம், அட்சயலக்ன பத்ததி ஜோதிடர். இந்த இனிய பிரம்ம முகூர்த்த வேளையில் இந்த பிரபஞ்சத்துடன் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. தெளிவு குருவின் திரு வார்த்தை கேட்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவருள்தானே. அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகா துயரம் போம் நல்ல குணமதிய மாமருணை கோபுரத்தில் வீற்றிருக்கும் செல்வ கணபதியை காதலார் கூப்புவார் தங்கை. திகட சக்கர செங்கரம் மைந்துளான் சகட சக்கர தாமரை நாயகன் விகட சக்கர வீண்மணி யாவுரை திகட சக்கரன் மெய்ப்பதம் போற்றுவோம். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய்துங்க கோமுகத்து கரிமணியே நீ எனக்கு சங்கத் தமிழ் மூன்றும் தா. ஈசனடி போற்றி, எந்தை அடி போற்றி, நேசன் அடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, எல்லையில்லா இறைவனே போற்றி.
ஆடும் பரிவேல் அணிசை வலன பாடும் பணியே பணியா அருள்வாய் தேடும் கயமா முகனைச் செருவில் சாடும் தனியானை சகோதரனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. மூவிரு முகங்கள் போற்றி முகம்பொலி கருணை போற்றி ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி காஞ்சி மாவடி வைக்கும் செவ்வேல் மலரடி போற்றி அண்ணன் சேவலும் மயிலும் போற்றி திருக்கைவேல் போற்றி போற்றியே. ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பு பாம்பிரண்டினுடனே. அனைவருக்கும் வணக்கம். நான் மணிகண்டன் வேலாயுதம், அட்சய லக்ன பத்ததி ஜோதிடர். அட்சய லக்ன ஜோதிடத்தை பயின்றும் அதை பயிற்சித்தும் வருகின்றேன். நாம் இன்று ஜோதிடம் என்றால் என்ன என்பதனை பற்றி பார்க்க இருக்கின்றோம். ஜோதிடம் என்பது மூன்று விதமாக பிரிக்கலாம். ஜோ கூட்டல் திடம், ஜோதி கூட்டல் இடம், ஜோதிடம். ஜோதிடம் என்பது மக்கள் வாழ்வை சரிவர அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து கிரகங்களின் நிலைகளை கொண்டு ஆராய்ந்து அதனால் உள்ள பலாபலங்களை கூறுவதே ஜோதிடமாகும். கோள்களின் வழியே நட்சத்திரங்கள் மனிதனின் வாழ்வை எவ்வாறு வழிநடத்துகின்றது, அது எவ்வாறு தனது தாக்கத்தை ஏற்படுத்துகின்றது என்பதனை பற்றி பார்ப்பதே ஜோதிடம். ஜோதிடம் ஆறு அங்கங்களாக இருக்கின்றன. அவை கோலம், கணிதம், நிமித்தம், முகூர்த்தம், பஞ்சாங்கம் மற்றும் சகுனம். இவைகளெல்லாம் ஜோதிடத்தின் அங்கங்களாக இருக்கின்றன. ஜோதிடம் வேதங்களின் ஒரு பகுதியாக இருக்கின்றது. ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கில் ஜோதிடமும் ஒரு கலையாகும். ஜோதிடத்தை முதன் முதலில் கற்றவர்கள் அகத்திய மாமுனிவர். அவர் முருகப்பெருமானிடமிருந்து கற்றுக்கொண்டார். மற்றும் சிலர் நந்தி, வேதவியாசர் மற்றும் எண்ணற்ற சித்தர்கள், முனிவர்கள் ஜோதிடத்தை கற்றிருக்கிறார்கள். பதினெண் சித்தர்களும் அவரவர்களுக்கு தெரிந்த வகையிலே ஜோதிட ஞானத்தை அவரவர்கள் முறையிலே வகுத்து கூறியிருக்கின்றார்கள். இந்த ஜோதிடம் என்பது காலநிலைகளுக்கு ஏற்ப நவீனத்துவமும் மேலும் மிகவும் துல்லியமாக திறம்பட கணிப்பதிலே மிகவும் வல்லுநர்களாகவும் இன்றைய ஜோதிடர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள்.
நான் இந்த ஞானவேல் YouTube சேனல் வழியாக என்னுடைய புரிதலின் அடிப்படையிலே ஜோதிடத்தை நான் கற்றிருக்கும் என்னுடைய திறன் அளவிலே நிறைய ஜோதிட ஆய்வுகள் செய்ய இருக்கின்றோம். அதனை இங்கு பதிவிடவும் இருக்கின்றோம். மேலும் உங்களுக்கு ஜோதிடம் பார்க்க வேண்டும், ஜோதிடம் சார்ந்த சந்தேகங்கள், கேள்வி பதில்கள் இருக்கிறது என்றால் அதை நீங்கள் என்னிடம் தொடர்பு கொண்டு கூறலாம். என்னுடைய அறிவிற்கு எட்டிய வகையிலே அதற்கான பலாபலன்கள் மற்றும் அதற்கான தெளிவுகள், விளக்கங்கள் நான் வழங்க இருக்கின்றேன். இந்த சேனல் வாயிலாக நான் கற்றதை இந்த பிரபஞ்சத்திற்கு தரவிருக்கிறேன். பிரபஞ்சம் எனக்கு கொடுத்ததை நான் திருப்பி தர இருக்கின்றேன். மிகவும் நன்றி உணர்வுடன். ஜோதிடம் என்பது ஒரு குழந்தை பிறந்தது முதல் ஒரு மனிதனாக வளர்ந்து இறக்கும் வரை அவன் வாழ்விலே நிகழவிருக்கின்ற முக்கியமான நிகழ்வுகளுக்கு அன்றைய கிரக சூழல் எவ்வாறு இருக்கிறது என்பதனை ஆராய்ந்து அதற்கு ஏற்றாற்படி ஓர் நல்ல வழிகாட்டுதலுக்காக அமைக்கப்பட்டது. அனுபவம் வாய்ந்த ஜோதிடர்கள் மூலம் நாம் சிறந்த கல்வியை, கலையை, நல்ல விஷயங்களை நம்மால் கற்றுக்கொள்ள இயலும். மேலும் வாழ்வில் எல்லா விதமான செல்வ நலன்களையும் நாம் பெறவும் இயலும். ஜோதிடத்தை முறையாக கையாள்வதிலே நாம் திறம்பட இருப்பவர்களாக விளங்க வேண்டும். ஜோதிடம் எத்தனை முறை பார்க்கலாம்? ஜோதிடத்தை அடிக்கடி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. முக்கிய முடிவுகள் எடுக்கும் பொழுது பார்க்கலாம். ஒரு தொழில் தொடங்கும் பொழுது, அல்லது புதியதாக ஒரு வீடு கட்டும் பொழுது, இல்லை ஒரு வண்டி வாகனம் வாங்கும்போது, இல்லைன்னா நம்ம ஒரு முயற்சி செய்ய இருக்கோம், அதை பத்தின ஒரு புரிதல் நமக்கு தெளிவா கிடைக்க மாட்டேங்குது, நம்மளால ஒரு முடிவை வந்து எடுக்க முடியல, அப்படி இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ஸ்ல வந்து நம்ம ஒரு ஜாதகரை அணுகி நம்மளுடைய கிரக சார நிலைகள் எப்படி இருக்கு, நம்ம இப்படி யோசிக்கிறோம், இது சரியா இருக்குமா அப்படிங்கிற விஷயத்த வந்து நம்ம அனலைஸ் பண்ணி பார்த்துக்கலாம். வந்து ஜாதக நோட்டை கையில பிடிச்சிட்டு சுத்திட்டு இருப்போம் அப்படின்னோம்னா அது வாழ்க்கைக்கு ஒத்து வராது. இந்த உலகத்துல இறைவன் நம்மளை அனுப்பிச்சது ஒரு காரணத்துக்காக தான். அந்த காரணம் ஈடேறும் வரைக்கும் இறைவன் நம்மளை இங்க விட்டு வச்சிருப்பார். அதை ஏதாவது ஒரு வகையில் அவரு நடத்தியே தீர்வார். அதுல வந்து எந்த மாற்று கருத்துமே கிடையாது.
ஆசீவகத்துல ஒரு விஷயம் சொல்லுவாங்க, ஆகும்போது ஆகும், போகும்போது போகும். அதாவது எந்த ஒரு விஷயத்துக்காகவும் நம்ம ஒண்ணும் பெருசா மெனக்கடணும் அப்படிங்கிற விஷயம் இல்லை. உனக்கு இது வரணும் அப்படின்னு இருக்குன்னா அது கட்டாயம் வந்து சேரும். அது ஒரு விஷயம் உன்னை விட்டு போகணும்னு இருக்கு அப்படின்னா அது கட்டாயம் போயே தீரும். வருவதை யாரும் தடுக்கவும் முடியாது, போவதை யாரும் பிடிக்கவும் முடியாது அப்படிங்கிறதும் சொல்லுவாங்க. அதனால அப் நீங்க சொல்றீங்க போறது போகும் வர்றது வரும்னு, அப்புறம் எதுக்கு ஜா ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு நீங்க கேட்பீங்க. ஜாதகம் பார்க்கறது அப்படிங்கிறது ஏன் வந்துச்சு ஏன் போச்சு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக பார்க்கறது தான் ஜாதகம். இன்னொன்னு, ஒரு விபத்து வர இருக்கு அப்படிங்கிறத நம்ம முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கவனமா போகலாம். அதாவது இப்ப நம்ம ரோட்ல போயிட்டு இருக்கோம், ரோட்ல சிக்னல் இருக்கு, அதுல ரெட் இருக்கு, எல்லோ இருக்கு, கிரீன் இருக்கு. எதுக்காக இருக்கு? நம்மளை எச்சரிக்கைப்படுத்துறதுக்காக. அதே மாதிரி ஜோதிடம் அப்படிங்கிறதும் நமக்கான ஒரு எச்சரிக்கை விளக்கு. அதை வந்து நம்ம முறையா கையாண்டோம் அப்படின்னா வாழ்க்கையில மேலும் மேலும் பலவிதமான நலன்களை நம்மால பெற முடியும். இதுதான் என்னுடைய முதல் லைவ். விரைவில் அடிக்கடி அடுத்தடுத்து நம்ம லைவ்ல சந்திப்போம். நான் இன்னைக்கு லைவ்க்கு பிளான் பண்ண டைமிங்.